எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
கலை அவர்கள்ட்ட இதெல்லாம் வந்து ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வை வைத்தே கூட்டணி வந்துடும் அப்படின்னு சொல்லி அதிமுக அதுல லாபம் பார்க்க நினைக்கிறாங்களா? ஒரு சித்தாந்த ரீதியாக இவங்க எதுக்குறாங்க, இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வராங்க, இதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, பாஜக கொண்டு வரக்கூடிய சட்டங்களுக்கு முரண்பாடான சட்டங்களுக்கு இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க சொல்லலாம். இந்த உறவு, இந்த நிகழ்வுகளை வச்சு சொல்றது அப்படிங்கிறது அதிமுக, இந்த அதிமுக பாஜக ஒரு ரகசிய உறவு இருக்குங்கிறதுல இருந்து மீண்டு வெளியில வர்றதுக்காக அப்படியே பால தூக்கி திமுக பக்கம் போடுறது. அது
கண்டிப்பாக அப்படி தான் போடுவாங்க அவங்க. அப்படி அவங்க இல்லாதப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ நீங்கள் இருக்கிறப்போ அவங்க சொல்கிறாங்க உங்களை நீங்கள் நெருங்கி போயிட்டுருக்கிறீங்க. பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது அடுத்தடுத்து, ஒன்றோட நிற்கலையே. எத்தனை விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். பாஜகவும் தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றுது. பாஜக வந்து தனிப்பெரும்பான்மை பெறாத போது அங்கே மற்ற கட்சிகளை நம்பி அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க நிச்சயமாக மாற்று ஏற்பாடுகளையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வழிகாட்டு வழிகளை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. எந்த கட்சியுமே நம்ம இவங்க ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது, நம்ம அதுக்கு ஒரு மாற்று ஏற் மாற்று ஏற்பாடுன்னு வரும்போது அங்கே மம்தா வர்றாங்க, திமுக வருது, இவங்ககிட்ட தான் அந்த அதுக்கான எம்பிஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள அவங்க அணுகுறாங்க. அவங்க அதுக்காக என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் உங்களை தோக்கடிக்க போகிறதில்ல, நீங்கள் ஆட்சிக்கு திரும்ப வந்துக்கோங்க, நாங்கள் அதிமுக உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிமுக பின்னுக்கு தள்ளி உங்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கான வழி ஏற்படுத்தி கொடுத்துருவோம்னு சொல்கிறாங்க. அதிலே தெரியுதில்லை உங்களுக்கு. அது அதற்கு இவங்க ரெசிப்ரோகேட் பண்ணுறாங்க. ஆஹா, நம்ம சித்தாந்த ரீதியாக வேறுபட்டாலும் பொது வழியில் நம்ம மா சண்டை போட்டுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே ஒரு நல்ல உறவு இருக்குது, மெயின்டைன் பண்ணுறோம்.
இல்ல அப்படி பாஜக வழி ஏற்படுத்தி கொடுத்துதான் திமுக ஜெயிக்கணுமா பிரியன் சார்? அப்படிதான் ஜெயிக்கணுமா? பாஜக வழி ஏற்படுத்தி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இந்த மாதிரியான முறையில தான் திமுக ஜெயிக்கணுங்கிற நிலைமை இருக்குதா?
அது திமுக நிலைமை நான் சொல்லலை, பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி அது.
இல்லை, திமுக திமுக அந்த மாதிரி ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல பாஜக அதுதான் அப்படின்னா இவங்க ஆஹா அப்படி நினைக்கிறாங்க, நீங்களே திமுக அப்படி நினைக்குமா?
அதுதான் நான் சொல்கிறேன். பாஜக நினைக்குது அப்படி, பாஜக அப்படி நினைக்குது. அது இயற்கையில் திமுக அந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்குன்னு நான் சொல்லலை, பாஜக நான் அப்படி நினைக்குது.
பாஜக ஆங்கிள்லேருந்து பேசுறாரு அவர்.
அந்த ஆங்கிலேருந்து நீங்கள் அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன். பி அமித்ஷாவுடைய பிளானை தான் நான் சொல்கிறேன். நான் அது அதில் உண்மை இருக்குது, இவங்க தான் போய் காப்பாற்ற போகிறாங்கன்னு நான் சொல்லலை. இவங்க போனாலும் காப்பாற்ற முடியாதுங்கிற வேற விஷயம்.
இப்ப இப்ப வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளுறதுதான் பாஜகவோட அஜெண்டாங்கிறீங்க.
அஜெண்டா அவங்க வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, மறைமுகமான சொல்ல.
ஸ்ரீராம்,
அங்கேருந்து எனக்கு சந்தேகம் எதுக்கு பின்னாடி தெரியுமா, இந்த நகர்வுகள்லாம் எப்போ நடக்குது? மத்தியில் தனிப்பெரும்பான்மை ஆட்சியை பாஜக அமைக்க முடியாத கட்டத்திலேருந்து இது ஆரம்பிக்குது. இந்த பல்வேறு விஷயங்களை நடக்குது. நீங்கள் ட்ராக் ரெக்கார்ட், dmk ட்ராக் ரெக்கார்டை பாருங்கள். அவங்க வந்து எப்பயுமே மத்திய ஆட்சியில் பங்கு பெறுவதை முக்கியமான நோக்கமாக கொண்டவங்க. பதினேழு ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஐந்து முறை மத்திய ஆட்சி மாறிச்சு. அதில் எல்லாத்துலேயும் அவங்க இருந்தாங்க, இன்க்ளூடிங் வாஜ்பாய் ஆட்சியில் இருந்தாங்க.
அதுக்கு அவங்க அது ஒரு முக்கியமான நோக்கம். அதாவது அண்ணா என்ன சொன்னார்னா, திராவிட நாடை கைவிடும்போது மத்திய கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சினார். அதை கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி மாற்றினார் தெரியுமா? மத்தியில் கூட்டணியாட்சி, கூட்டாட்சி இல்லை, கூட்டணியாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி இல்லை, தனியாட்சி, தனி கட்சி ஆட்சி, அப்படி மாற்றியாச்சு. அதை அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ மத்தியில் எப்பப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, வாஜ்பாய் அரசாங்கத்தை விட்டு அதிமுக வெளியேறிய மறுநாளே இவங்க போய் சேர்ந்தாங்களா இல்லையா? அதுக்கு ஒரு புது வியாக்கியானம் கொடுத்தாங்க. தத்துவார்த்த ரீதியாக அவங்க எதிர்ப்பாக இருந்ததெல்லாம் மாற்றிக்கிட்டு ஒரு புது வியாக்கியானத்தை கொடுத்தாங்க இல்லை இல்லையா? அதெல்லாம் இன்னும் கூட கொடுப்பாங்க. என்ன சொன்னாங்க அன்னைக்கு? Wrong person in good person in wrong party சொன்னாங்க. இப்போ போய் சேர்ந்து என்ன சொல்லுவாங்க? Wrong person in good party சொல்லிட்டு போகலாம். நானே உங்களுக்கு எடுத்து தர்றேன் சார், வாய்ப்பு வார்த்தையை எடுத்து தர்றேன், நீங்கள் சேர்றதுக்கு நான் வார்த்தை எடுத்து தர்றேன்.
இல்ல அது எப்படி சார்? இல்ல இல்ல அப்ப திமுகவுடைய எதிர்காலம், மாநிலத்துல அவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் யோசிப்பாங்களா சார்? இப்ப இந்தியா கூட்டணி அப்படிங்கறதுல இருக்கிறாங்க, அடுத்து காங்கிரஸ், இங்க காங்கிரஸ் விலகும், அடுத்தடுத்ததெல்லாம் நிறைய இருக்கே சார்.
எங்கள் மாநிலத்தில் எதிர்காலம்
ஒரேடியா நம்ம சொல்லிட முடியுமா?
எங்கள் ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி சட்டம்
போவாங்க போவாங்கன்னா இதோட பின் விளைவுகள் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்ல, குறிப்பிட்ட கட்சிகளுக்கு தெரியும்ல.
அப்படி சொல்ல முடியாது. பின்விளைவுகள் பின்விளைவுகள் யாருக்கு பயங்கரமாக இருக்கும்?
இங்க திமுகவுக்கு போனாலும் கூட்டணியில காங்கிரஸுக்கும் அது பயங்கரமா தான் இருக்கு. விட்டு விலகுனா இங்கேயும் விலகணும், அங்க மத்தியில வர்றதுலயும் விலகணும். அப்போ என்ன இதுக்கு யாரு வரக்கூடாது அப்படிங்கறதுல ஒற்றுமையா இருந்தாங்கல்ல, யாரு வரணுங்கிறத விட வரக்கூடாதுங்கிறதுலன்னு இப்ப அதே அதே இதுல போறாங்க.
அவங்க வந்துட்டாங்களே,
அடுத்த தடவை அதுக்கான முன்னேற்பாடுகள் செய்யறதுக்கு எல்லாமே தடங்களா போயிரும்ல.
எங்க யார் வரக்கூடாதுன்னு சொன்னால் வந்துட்டாங்களே, அதனால் அதில் they are defeated.
ஆனா ஸ்ட்ராங் அப்போசிஷனா இவங்களும் உட்கார்ந்துட்டாங்கல்ல.
அடுத்து என்ன செய்யணும்? இப்போ நீங்கள் ரெண்டு ஒன்றரை வருஷத்தில் ஆட்சி இங்கே தேர்தல் வருது, தோற்று போயிட்டா எதிர்கட்சியில் உட்காரணும். அப்போ மத்தியில் கொஞ்சம் இருந்தால் மத்திய ஆட்சி நமக்கு சப்போர்ட்டு இருக்குமா இல்லையா?
சரி
அதுதான் அவங்க எதிர்பார்ப்பாங்க.
சரி பிரியன் சார், அப்போ இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எடுப்பாங்களா திமுக?
இல்லை, அதாவது திமுக வந்து பத்தொம்போதுலேருந்து ஒரு அருமையான கூட்டணி அமைச்சு அவங்க அதை கட்டுக்கோப்பாக ஸ்டாலின் கொண்டாந்து மூணு பிரம்மாண்டமான வெற்றியை அவர் பெற்றிருக்கார். கட்சியிலையும் ஆட்சியிலையும் தமிழ்நாட்டிலையும். தமிழ்நாட்டில் அவருக்கு எதிராக இருக்கிற தலைவர்கள் இப்போ யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. கருணாநிதி ஜெயலலிதான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இப்போது ஸ்டாலின் வர்சஸ் யாரை சொல்லுவீங்க? அண்ணாமலையை சொல்லுவீங்களா, எடப்பாடியை சொல்லுவீங்களா? ஆள் இல்லை, பிரிஞ்சு கிடக்கிறாங்க. எதிராளி பிரிஞ்சு கிடக்கிறது இவருக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. இவங்க கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த கூட்டணி வந்து மோடி எதிர்ப்பு அல்லது பாஜக சித்தாந்த எதிர்ப்புன்றதுல ஒன்றுபட்டிருக்காங்க. அது ஸ்டாலினுக்கு நல்லாவே தெரியும். இதை எந்த விதத்துலையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இது வந்து ஒரு வெற்றி கூட்டணின்னு அவரும் உணர்வார். பட் இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து ஒரு நடுத்தர மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை உண்டாக்கும். கட்சிக்காரங்க அதை ஏற்றுப்பாங்க. ஒரு அரசியல் விமர்சகர்களோ இல்லை வந்து ஒரு நடுநிலை மக்களோ பேப்பர் படிக்கிறவங்களோ, என்னப்பா திடீர்னு பாஜகவை கடுமையாக எதிர்த்தவங்களாச்சே, கருப்பு பலூன்லாம் இப்போ கருப்பு பலூன்லாம் விட்டீங்கல்ல, கோ பேக் மோடிலாம் விட்டீங்கல்ல, அதெல்லாம் பண்ணவங்களாச்சே அப்படின்னு யோசிப்பாங்க. திடீர்னு ஒரு ஷிஃப்ட் வந்திருக்கான்னு யோசிப்பாங்க. பட் அது வந்து திமுக இனிமேல் எப்படி நடந்துக்குது அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ஃபர்தராக அதை கணிக்க முடியும். ஆக்சுவலாக சித்தாந்த ரீதியில் இன்னும் எதிர்க்கிறாங்களா, கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் எதிர்ப்பு இருக்கா இல்லையா, அவங்க கொண்டு வர மசோதாக்கள்லாம் இவங்க எப்படி பார்க்குறாங்க, அந்த மாதிரி இப்போது அடுத்து யூசிசி வந்து வச்சுக்கோங்க, அதில் இப்போ எப்படி எதிர்ப்பை பதிவு பண்ணுறாங்க, அதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களா இல்லையா? ஸோ இதெல்லாம் வச்சு தான் நம்ம அப்புறம் இவங்க இப்படி போகிறதுனால ஏதாவது ஃபர்தராக நாளைக்கே மெட்ரோக்கு நிதி ரிலீஸ் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க வச்சுக்கோங்க, உடனே என்ன ஆகும்னா பேச்சு வரும், பார்த்தீங்களா ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, இதுவரையும் மெட்ரோக்கு ரிலீஸ் பண்ணாதே இருந்தாங்க, இப்போ அறுபத்தோராயிரம் கோடியில் பதினஞ்சாயிரம் கோடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இல்லை கவர்னரை மாற்றிட்டாங்க வச்சுக்கோங்க நாளைக்கு. அப்போது டிஎம்கே இந்த கவர்னரை மாற்றணும்னு நினச்சிருந்தாங்கப்பா, மாற்றிட்டாங்க கடைசியில். அப்புறம் ராஜ்நாத் சிங் வந்து போனதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ எல்லா விதமாகவும் வந்து திங்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இப்போ அதிமுகவும் பாஜகவும் மட்டும் நெருங்காதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ அதிமுக வந்து பட்ஜெட் எதிர்க்குது, நம்ம பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் இல்லைன்னு சொல்லுது. இந்த தம்பித்துரை பார்லிமெண்ட் என்ன பேசுகிறாரு, this budget has everything for every செக்டார்னார். அப்படி தான் பேசினார். This budget has something for every sector including assistant to states. மாநிலங்களுக்கு கொடுக்குற நிதி உட்பட இந்த பட்ஜெட்டில் வந்து எல்லா துறைகளுக்கும் ஏதோ கொஞ்சமாவது விஷயங்கள் இருக்குன்னு தம்பித்துரை பேசிட்டு என்ன சொல்கிறாரு, நீட் விஷயத்தை கொண்டாந்தது என்டிஏ கிடையாது காங்கிரஸ் அப்படின்றார். எஜுகேஷனை வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் கொண்டு போனது காங்கிரஸ், எல்லாம் உண்மை. அதெல்லாம் அவர் பேசுகிறார். பேசும்போது காங்கிரஸ்காரங்க கடுமையாக எதிர்த்து கோஷம் கொடுக்குறாங்க தம்பித்துரை எதிர்த்து. அப்போது அங்கே வந்து நீங்கள் காங்கிரஸ் ஆதரிக்கிற ஒரு போக்கு, காங்கிரஸை எதிர்க்கிற ஒரு போக்கு, என்டிஏவை ஆதரிக்கிற ஒரு பட்ஜெட் ஆதரிக்கிற ஒரு பேச்சு, இங்கே வரும்போது திட்டங்களில் ஒன்றுமே இல்லைன்னு செயற்குழு தீர்மானம் போடுறீங்க, பட் மத்திய அரசு எதிர்த்து தீர்மானம்.
எதிர்க்கிறது
அப்போ உங்களுடைய எதிர்ப்பு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்களே ஏதோ ஒரு கதவை திறந்து வச்சிருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ இந்த கட்சிகள் இந்த அதிமுக வந்து கதவை திறந்து வச்சிருக்காங்கன்னு அந்த ஆங்கிளுக்கும் போல அதிமுக வந்து பாஜக விட்டு பிரிஞ்சு வந்ததோட பலனை அனுபவிக்கலை. ஏன்னா அது மைனாரிட்டி ஓட்டு எதிர்பார்த்து வந்தாங்க, அது அவங்களுக்கு விழலை. ஸோ அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அது இனிமேல் தான் அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க, அவங்களுக்கு பல உட்கட்சி சிக்கல்லாம் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த முடிவுக்கு போவாங்க. பட் திமுகவை பொறுத்த மட்டில் இது வந்து நம்ம வந்து ஒரு கிரே ஏரியாவாக மாறி இருக்குது, கிரே ஏரியாவாக மாறி இருக்குது இந்த விஷயங்கள். இந்த கிரே ஏரியாலேருந்து ஒரு தெளிவு பிறக்கணும்னா இதை தெளிவுபடுத்த வேண்டியது திமுக தான். ஆக்சுவலாக நம்மளுடைய பார்வை என்னென்னா, திமுக இந்த கூட்டணியில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து இப்போ தேன்கூட்டில் கையை வச்ச மாதிரி நீங்கள் கலசி விட்டிங்கன்னா அது ரொம்ப மோசமாக போயிடும் நிலைமை. அதனால் இது வந்து ஸ்டாலின் வந்து ஒரு அவர் ஒரு வைஸ் பாலிட்டிஷியனாக இருக்கார், இதுவரையும் நல்லா பண்ணிட்டு இருக்கார். ஸோ இந்த இந்த கலைஞருடைய நாணயம் வெளியீட்டு விழான்றது திமுகவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தருணமாக இருக்குது.
சார், இதுல இதே வந்து ராகுல் காந்தியும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு.
ஆக்சுவலாக
இங்கேயும் வந்து இதை பற்றி செல்வ பெருந்தியாருக்கு யாரும் அதிருப்தி தெரிவிக்கல.
இல்லை இல்லை அது தெரிவிக்கலைன்னா அவங்க உட்டு அவங்க உட்கட்சியில் பேசிகிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம், நம்ம அதை வெளில பேச முடியாது. பாயிண்ட் என்னென்னா வந்து வெளிப்படையாக யாரும் வந்து இதை வந்து விமர்சிக்க மாட்டாங்க கூட்டணி கட்சிகள். ஏன்னா ஸ்டாலின் மேலே அவங்க இன்னும் நம்பிக்கை வச்சுருக்காங்க. இந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு இந்த ஆனால் இந்த கலை கவர்னர் தேர்வு இந்த டீ பார்ட்டிக்கு போனதை கூட்டணி கட்சிகள் விரும்பவே இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா உங்களுக்காக தான் நாங்களே பகிஷ்கரிக்கிறோம், நாங்கள் ஏன் பாய்காட் பண்ணுறோம், உங்களை உங்கள் கவர்மெண்ட் இது பண்ணுறதா நாங்கள் பாய்காட் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்காக பாய்காட் பண்ணும்போது நீங்களே போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க.
சார், எனக்கு ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன், இது முந்தைய ஆண்டும் இதே மாதிரி குடியரசு தினத்தப்ப கூட்டணி கட்சிகள்லாம் புறக்கணித்தாங்க இல்லையா?
ஆமாம், திமுகவும் புறக்கணிச்சு
அப்ப அந்த தமிழ்நாடு தமிழகம் அந்த பிரச்சனை வந்தது, ஆளுநர் தொலைபேசியில அழைத்தாருன்னு ஸ்டாலின் அவர்கள் போய் பங்கேற்றாங்க.
இல்லை, திமுக போன வருஷம் புறக்கணிச்சது, குடியரசு தினத்தன்னைக்கு போனாங்க.
இல்ல குடியரசு தினத்தன்று போனாங்க.
ம் அதாங்க, இது மாதிரி போகிறதே வந்து சரியில்லை.
அதுக்கப்புறம் சுதந்திர தினத்தை தான் வந்து புறக்கணிச்சாங்க.
எந்த ஸ்டாண்டு மாறி இருக்கு? கவர்னரோட எந்த ஸ்டாண்டும் மாறாத போது திராவிடம் தான் நாட்டையே பிளக்குதுன்னு அவர் பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் திராவிடத்தின் பேரில் கட்சியை வச்சுட்டு இருக்கிற நீங்கள் வேறு பல விஷயங்களும் கவர்னரை பற்றி இருக்குது.
சரி,
அது நீங்கள் போனது வந்து சரியில்லைன்னு கூட்டணி கட்சிகளோட ஒரு முணுமுணுப்பாக இருக்குது. ஆக்சுவலாக அதை வந்து ஸ்டாலின் புரிஞ்சுட்டு இருப்பார் நினைக்கிறேன். இந்த சிலை திறப்பு விழா, இந்த நூற்றாண்டு காயின் திரு விஷயங்கள்ன்றது வந்து அதை வந்து கூட்டணி கட்சிகள் பெரிய அளவுக்கு கொண்டு எடுத்துக்க மாட்டாங்க, அது வந்து போயிடும்.
நாணயம்.
ஆனால் இந்த கவர்னர் தேநீர் விருந்தில் பங்கு கொண்டு கொண்டு வந்தது அவங்களுக்கு கூட்டணி கட்சிகள்கிட்ட ஒரு முணுமுணுப்பு உண்டாக்கியிருக்காங்க.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.